இந்த படத்தோட ஹீரோயின் கொஞ்ச நாள் முன்னாடி இல்லை, இப்போவுமே வந்து நம்ம இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஒரு சாங்கில் வந்து எல்லாரையுமே வந்து திரும்பி பார்க்க வச்சாங்கங்க ஒரு பாட்டில். எஸ், நல்லா தமிழ் பேசுகிற பொண்ணு, நம்ம தமிழ் பொண்ணு, திருச்சிக்கார பொண்ணு, leading actress coming up in Tamil industry அப்படிங்கும் போது ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த படத்தில் ஒரு ப்ராமிசிங்கான ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. Yes, a beautiful actress Preethi Mukundan to kind and share few words with us.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த புது வருஷத்தில் நான் முதல் முதலாக உங்கள் எல்லாரையும் தான் சந்திக்கிறேன். ஸோ அதுவும் இந்த பிரம்மாண்டமான படத்துக்காக. ஸோ அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான படத்தில் ஒரு ஆன்சாம்பிள் காஸ்ட்டோட, இவ்வளோ இண்டஸ்ட்ரியில் இருக்க வெட்டரன்ஸோட நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். So thank you Vishnu, thank you to மோகன் பாபு sir, thank you to the director sir. இந்த டீம் வந்து என்னை ரொம்ப ஃபேமிலி மாதிரி வச்சு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் வந்து எனக்கு வாழ்க்கையிலேயே ரொம்ப மறக்க முடியாத ஜேர்னியாக தான் இருந்தது. நான் கற்றுக்கிறதுக்கு நிறையா இருந்தது. ஃபஸ்ட்டு நான் ஆக்டிங்கில் தான் இறங்கினேன். இந்த படத்தை எப்படி எடுக்கிறாங்க, ஒரு படத்துக்கு பின்னாடி என்னெல்லாம் போகுது, அதுவும் இவ்வளோ பெரிய எப்பிக்கில் எப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்க வேறு வேறு டெக்னீஷியன்ஸும் ஆர்டிஸ்ட்ஸும் ஆக்டர்ஸும் எல்லாருமே எப்படி க்ரியேட்டிவாக ஒன்று சேர்ந்து அழகாக ஒரு அவுட்புட்டை அந்த ஒரு சீனுக்காகவோ ஒரு மூவிக்காகவோ கொண்டு வராங்கன்னு கொண்டு வராங்கன்றதை பார்த்ததுக்கப்புறம் தான் I would say எனக்கு ஃபில்ம் மேக்கிங் மேலேயே ஒரு பெரிய ஒரு ஃபேசினேஷன் வந்துடுச்சு. இந்த படத்தில் எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறையா இருந்தது. அண்ட் உண்மையாகவே டீமில் இருக்க எல்லாருமே ரொம்ப எஃபர்ட் போட்டு அவங்க கிட்ட இருக்க எல்லாத்தையும் கொடுத்து ரொம்ப பேஷனேட்டாக இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். ஸோ நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நம்ம உடலும் சரி நம்ம ஆத்மாவும் சரி கடவுளால் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை எப்படி வந்து நம்ம கடைப்பிடிக்கணும், எப்படி வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அண்ட் எப்படி அதை வந்து ஒழுக்கத்தோட பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு சரத்குமார் சார் தான் வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்காரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே வேர்ல்டு லெவலில் வந்து நம்ம திரும்பி பார்த்தோம்னா அர்னால்டு தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருவார் இல்லையா, ஃபிட்னஸ் அப்படின்னாவே. பட் இவருக்கு ஏஜுக்கு நம்பரே இல்லைங்க. இவரோட ஃபிட்னஸ் பார்க்கும்போது மிஸ்டர் மெட்ராஸ் அப்படின்னா நம்மளுக்கு எப்போவுமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார் மட்டும்தாங்க ஞாபகம் வருவாங்க. எஸ், இந்த படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன். சார் ரொம்ப யங்கா சூப்பராக இருக்கீங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. பிரபு வந்து என்னை பேச விடாமல் வந்து ஏதோ காமெடிலாம் பண்ணிகிட்ருக்காரு. பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கின்ற இந்த படத்தின் குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம், ஆனால் அவ்வளோ நேரம் இல்லை. ஆனால் இங்கே வந்து டைரக்டர் வந்து நேற்று பெங்களூரில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இந்த காலகட்டத்தில் இங்கே உள்ள ஜென்ரேஷன் ஜென்சி கிட்ஸ் இவங்களுக்கெல்லாம் சரித்திரம், இத்திஹாசங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணணும், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஸோ கண்ணப்பா வந்து it's story நினச்சிடக்கூடாது, it's history, அது சரித்திரம், வாழ்ந்து மறைந்த ஒரு 63 நாயனார்கள் ஒருவர் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதுதான் இந்த உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த படத்து மூலமாக கிடைக்கும் நான் நினைக்கிறேன். இதில் வந்து மோகன் பாபு sir and Vishnu, I should thank them for having me in this film. இந்த படத்தில் வந்து மெனக்கடல் அவர் அதிகமாக இருந்திருக்கு. சித்தார்த் சொன்னதும் சரி, everybody spoken yesterday there also. ஒரு கடுமையான உழைப்பு, உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இந்த படத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேன். இல்லை, ஒரு சிவபக்தர் எப்படி இருந்தார்ன்ற கதை உங்களுக்கு தெரியும். ஒன்லைன் தான் ஸ்டோரியே. That's where everywhere Vishnu also says the same thing. அவர் என்ன பண்ணார், கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு, உன்னை கண்ணை இப்போ வந்து ரிமூவ் பண்ணி அதை வச்சு எடுத்து வச்சுட்டாரு ஒரு கண்ணை, இன்னொரு கண்ணுலேயும் ரத்தம் வந்துச்சு, இன்னொரு கண்ணு கொடுத்தாரு, அதான் கண்ணப்பன் வந்து.
அன்பு சகோதரி பேசும்போது சொன்னாங்க, முத முத கண்தானத்துக்கு வந்து வித்திட்டவரே கண்ணப்பர்னு சொன்னாங்க, உண்மைதானே? ஸோ இது வந்து ஒரு உண்மைகளை, நடந்த சரித்திரங்களை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு முயற்சி. இதை பற்றி அதிகமாக வந்து விஷ்ணு வந்து ரிசர்ச் ஆன் கண்ணப்பர். அண்ட் விஷ்ணு எதை எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து பண்ண போகிற மெனக்கடல் வந்து உண்மையிலே நான் வியக்க வச்சதுன்னு சொல்லணும். நான் நியூசிலாந்தில் வந்து இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போயிட்டு படப்பிடிப்பு நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது பொருளாதார அடிப்படையிலும் சரி, மெனக்கடலையும் சரி, அனைவரையும் அந்த குளிரில் கொண்டு போய் ஒரு 7 மணிக்கெலாம் நிறுத்தணும் அப்படின்னா அது வித் மேக்கப். எனக்கு இந்த படத்தில் வந்து மேக்கப் வந்து கிட்டத்தட்ட 1 to 1.5 hours ஆகுது. அப்போ 1.5 ஹவர்ஸ்னால் நான் வந்து 5 மணிக்கு அங்கே போனால் தான் லொக்கேஷனுக்கு மேக்கப் போட்டு ரெடி ஆகி 7 மணிக்கு ஃபஸ்ட் ஷாட் எடுக்கலாம். அந்த விதத்தில் எல்லாருமே வந்து அந்த கரெக்ட் டைம் வந்து இந்த படத்துக்காக எல்லாருமே அந்த பக்தி இருக்குதோ இல்லையோ, சிவன் மீது பக்தி வருகின்ற அளவிலே இந்த படத்தில் நடித்து முடித்திருக்கான்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு சொல்லலாம். உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்காரு, ஆரோக்கியமாக வச்சோன்னா பாரு இருமல் வருது எனக்கு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டம் ஒரு புறம், இல்லை நடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா one of the biggest star cast இப்போ ரீசெண்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ஷய்குமார் சொல்ல இல்லை இல்லை ஆர்டிஸ்ட் பேர்லாம் சொல்லலாம், நான் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதில் அக்ஷய்குமார் இருக்கார், மோகன்லால் சார், மோகன் பாபு சார், பிரபாஸ், நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் பேரையும் சொல்கிறேன். பிரீத்தி இருக்காங்க, விஷ்ணு இருக்காங்க, everybody, lot of people other. ஆனால் அப்புறம் யாரோ ஒரு பேரை விட்டுட்டேன்னா அவர் பேரை விட்டுட்டாங்கன்னு சொல்லி அது மட்டும் எழுதிடக்கூடாது, அதனால தான். So very big star cast. இது வெறும் பிக் ஸ்டார் காஸ்ட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் இல்லை, அந்தந்த ஸ்டாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையாகவே இது சிறப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற நடிகர்களை தேர்ந்தெடுத்த ஜாப் தான் முகேஷ் குமார் சிங் பண்ணியிருக்கார். வெரி டைரக்டட், ஒரு டிசிப்ளின் டைரக்டர் நான் நிறைய பேர் பார்க்குறேன். அதில் Mukesh Kumar is really really great. ஏன்னா அவர் வந்து ஹிந்தி தான் பேசுகிறாரு, இங்கிலீஷ் பேசுகிறாரு, தெலுங்கு படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் பேன் இண்டியா லெவலில் ஹிந்தி டப்பிங்கில் வந்து கொண்டு அதர் டப்பிங் லாங்குவேஜ் எப்படி பண்ணணுன்றதை உன்னிப்பாக கவனிக்கிறாரு. அண்ட் மேக்கிங் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்களை கொடுத்தவர். ஒரு படத்தில் இவ்வளோ பேர் நடிக்கின்ற ஒரு படத்தை இயக்குகின்ற வாய்ப்பு அவர் கிடச்சிருக்குன்னு சொல்லி அவர் பெருமைப்படுறாரு. எங்களுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணது நாங்கள் பெருமையாக தான் கருதுகிறோம். அது மாதிரி கேமராமேன் ஷெல்டன், எடிட்டர் ஆந்தனி வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அவர் மேடையில் பேசி கேட்குறேன். So it's a wonderful gentleman. இந்த team, right from மோகன் Babu sir to Vishnu to Preethi. Preethi has done a great job and she looking very beautiful on screen. பார்த்தீங்க, இங்கேயும் அப்படி தான் இருக்காங்க. And on screen also she looking very good. Action scenes பாருங்கள், அதுவும் பார்த்தீங்க டீசரில் இருக்கனால. So she's done a wonderful job. Vishnu எல்லாருமே ஒரு மெனக்கடல் அதிகமாக இருந்திருக்கு. பிரபுதேவா மாஸ்டர் 3 படத்துக்கு 3 பாடலுக்கு வந்து காட்சி அமைச்சிருக்கான்னு சொல்லணும். அதில் எப்படி ஆட வச்சிருக்காருன்னு அவர் தான் சொல்லுவார். ஏன்னா நான் வந்து நல்லா ஆடினேன் இல்லை மாஸ்டர்? இப்போ சொல்லக்கூடாதுல்ல, அது இல்லை இப்போ சொல்ல வேண்டாம், அப்புறம் படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்ல ஒரு படம்.
மெனக்கடல் அதிகம். உண்மையாக உணர்வோடு அனைவரும் நடித்திருக்கின்றோம். இறைவனை வேண்டி இந்த திரை காவியம் ஏப்ரல் 25ஆம் தேதி பிரம்மாண்டமான வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. So இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்க நம்மளோட மோகன் பாபு சார், அவரோட ப்ரெசன்ஸ் இல்லை, பட் பிளெஸிங்ஸ் இருக்குது. 600+ மூவிஸ் மேலே பண்ணியிருக்காரு. கலெக்ஷன் கிங் அப்படின்னாவே அவர் தான் சொல்லலாம். இப்போ வரைக்கும் அவரோட டைலாக் பஞ்சுக்கு அவர் டைலாக் கிங்குன்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. பட் அவரோட பிளேஸை வந்து யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியல. ஸோ அவருக்கு ஒரு கைத்தட்டலும் கொடுத்துடலாம். அதே மாதிரி மோகன்லால் சார், அவர் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பிளெஸிங்ஸ் அண்ட் விஷஸ் வந்து கொடுத்துருக்காரு. மலையாளம் சூப்பர் ஸ்டார் அவரும் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படிங்கும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. Once again congratulations and thank you so much. Yes, அடுத்தபடியாக நான் யாரை கூப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேமஸான, இவரை எப்படி சொல்கிறது, ஆக்டர்னு சொல்கிறதா, டான்சர், ப்ரொடியூசர், டைரக்டர், லிரிசிஸ்ட், இந்த மாதிரி என்ன சொல்கிறதுனே தெரில, ஒரு மல்டி டாஸ்கிங்கான பர்சனுங்க அவர். எ மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டினா இவர் தாங்க. இப்போ வரைக்கும் ஒரு ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இவரோட நடனத்தில் வந்து அவ்வளோ சாதனை பண்ணதுனால ரிசர்ச்சில் என்னென்னா, இவர் உடம்பு வந்து போனால் செஞ்சுருக்காங்களா இல்லை ரப்பரால் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு வியக்கத்தக்கர ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. அதுவும் தமிழ் மக்கள், நம்ம இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன்னா இவரு தாங்க, டான்ஸ்னால் இவருக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படின்னு அன்பு மழையை வந்து பொழிஞ்சிட்டு இருக்காங்க. எஸ், இந்தியாவோட Michael Jackson, pride dance master, நடன புயல் பிரபுதேவா மாஸ்டர் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தில் 3 சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். மோகன் பாபு சார் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி பிரபு சாங் இருக்குது வரணுன்னாரு. சார் நான் வரணுமா கேட்டேன். நீ வரலன்னு நான் உன் வீட்டுக்கு வருவேன்னாரு. சார் நானே வந்துடுறேன் சார் அப்படின்னு பண்ணது. ஆனால் 3 சாங்கில் டான்ஸ் கிடையாது பெருசாக, ஒரு சாங்கில் மட்டும் லைட்டாக இருந்தது. மோர் ஆஃப் எமோஷன். இந்த கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியம் பிரபு, நீ இருக்கணும், இந்த கிளைமேக்ஸ் எடுத்து அந்த கிளைமேக்ஸில் வர்ற சாங் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. எனக்கும் அது ஃபஸ்ட் டைம் கிளைமேக்ஸில் சாங்கு அந்த எமோஷன் ரொம்ப இருந்தது. எனக்கும் அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. சரி சரி பண்ணுவோம், ஏன்னா டான்ஸ் பண்ணிடுறது ஈஸி, இந்த மாதிரி ஒரு சீனாக அதை எமோட் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. நல்லபடியாக நடந்தது. அப்புறம் ஃபஸ்ட் டைம் நான் கேட்டேன் யார் டைரக்டர் விஷ்ணு அப்படின்னு, முகேஷ் சார் அப்படின்னா. அவர் ஹிந்தி எப்படி நம்ம தமிழ், பட் அவருக்கு வந்து நம்ம ரிலீஜனை பற்றி, அந்த சிவனை பற்றி, அந்த கதையை பற்றி நம்ம எல்லாரோட அவர் ரொம்ப படித்து அவர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரி டைரக்டர், எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர், எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அவருக்கு சிவனை தெரியும் நல்லா. So is the perfect person for to direct the film. அப்புறம் அதே மாதிரி கேமராமேன், அமெரிக்கன் கேமராமேன், ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவர் கூட, வண்டர்ஃபுல் கை. அப்புறம் எடிட்டரு அவங்கெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். மற்ற ஆர்டிஸ்டெல்லாம் நிறைய இருக்காங்க. சரத் சார் சொன்ன மாதிரி அவருக்கு டான்ஸ் பற்றி சொல்ல முடியும். ஏன்னா அவர் அந்த 3 சாங்லையுமே இல்லை அவர். அதே மாதிரி அப்புறமா நம்ம விஷ்ணு என் தம்பி மாதிரி, மோகன் பாபு சார் அண்ணன், பெரிய அண்ணன், இவர் சின்ன தம்பி. அதனால் I love him. My best wishes to Vishnu. அப்புறம் ப்ரொடியூசரும் அவர் தான், அப்பா தான் அஃப்கோர்ஸ். பட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து விஷ்ணு வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரிலாம் இருக்க மாட்டார். ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியும், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு அசிஸ்டன்ட் மாதிரியும் அந்த இதுவே கொடுக்க மாட்டார் ப்ரொடக்ஷன். ஏன்னா நம்ம டெக்னீஷியனாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் செய்வார். அவர் வந்து ப்ரொடியூசராக அவங்க அப்பா சைடு அப்படியெல்லாம் இருக்க மாட்டார், நம்ம சைடு தான் இருப்பார். அண்டு செம்ம ஹார்ட் ஒர்க்கர். ஏன்னா நியூசிலாண்டில் அவ்வளோ குளிர் இருந்தது. கிரேட் கிரேட் சூப்பர் விஷ்ணு, உன்னோட ஹார்ட் ஒர்க்கு நீ நினச்ச மாதிரி உனக்கு நடக்கும். அதே மாதிரி பிரீத்தி ரொம்ப அழகான heroine and also very talented. ரெண்டும் அமைகிறது கஷ்டம். இவங்க புதுசாக இப்போது ஒன் மோர் டேலண்ட்டு இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க. Best wishes Preethi, you are very good. And that camera இவர் கூடலாம் ஒர்க் பண்ண உங்கள் பேர் சித்தார்த் இதான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். Great working with you Siddharth and everyone. That's it. Thank you, thank you.
வந்து கல்விங்கிற சொத்தை வந்து நம்ம அழிக்கவே முடியாதுங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது ரீசண்டாக 120 குழந்தைங்களுக்கு வந்து கல்வி வந்து தத்தெடுத்து கொடுத்துட்ருக்காரு. அந்த பெருமை இவருக்கு தான் சேரும். அண்ட் நடிப்புலேயும் சரி அவரோட திறமையை வந்து நம்ம நிறைய படங்களில் வந்து பார்த்துருப்போம். அப்படி ஒரு பெருமைக்குரிய ஒரு நபர் இன்னைக்கு சிவபெருமானோட பெருமையை வந்து விஷ்ணு எடுத்து சொன்னால் எப்படி இருக்கும்? சிவா வைஷ்ணவ். இதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஸோ கண்ணப்ப நாயனார் அவரை பற்றி சொல்கிறதுக்காகவும் சிவபெருமானோடைய மிகுந்த சக்தியை வந்து சொல்கிறதுக்காகவும் இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு மஞ்சு அவர்களை பேசுவதற்காக அழைக்கின்றேன்.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது பேசுகிறதுக்கு. ஜென்ரலாக மீடியா முன்னால் பேசுகிறதுக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். ஆனால் இது என் ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ரெஸ் மீட். பெருமையாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் பயமாக இருக்குது, நர்வஸாகவும் இருக்குது. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில் தான், மெட்ராஸ் சென்னையில். ஒரு லெவலுக்கு தமிழ் பேசுவேன். ரொம்ப வருஷமாக இங்கே இல்லாதனால கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கணும், என்னை மன்னிக்கணும்.
ஸ்க்ரீன் பின்னால், மீடியா முன்னால் இல்லாமல் கரெக்டாக தமிழ் வரும். அது சில கலோக்கியல் தமிழ் வரும். அதனால் அது கேமராஸ் முன்னால் பேச முடியாது. So you have to excuse me on that. So first and foremost, இன்னைக்கு வந்திருக்க all media, my heartfelt wishes and thank you very much for coming. 15 வருஷம் முன்னாலேயே நான் நடிகனாக ஆரம்பித்தேன். அப்போத்துலேருந்தே யோசிச்சுருந்தேன், ஏதோ ஒரு நாள் நான் தமிழில் படம் பண்ணணும், தமிழில் ஏன்னோ மூவி ரிலீஸ் ஆகணுன்ட்டு எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்தது. இன்றைக்கி அந்த லார்ட் சிவாவோட பிளெஸிங்ஸ்னால கண்ணப்பா ஏப்ரல் 25 ரிலீஸ் ஆகுது. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் நான் தமிழில் இந்த படத்துக்கு வந்து சொல்கிறது I'm very very happy. பேர் பேர் எல்லாருக்கும் எல்லாரை பற்றி சொல்லணுன்னா எனக்கு நேரம் போதாது. பட் இன்னைக்கு ஸ்டேஜ் மேலே இருக்கிறவங்க பற்றி நான் I would like to thank first I would like to thank Sarathkumar uncle. மன்னிக்கணும், நான் அங்கிள் அண்ணான்னு பேசினேன் இருப்பேன். எதுக்குன்னா நான் சின்ன வயசுலேருந்து இவங்க எல்லாரையும் பார்த்து பழக்கம் வச்சு இன்றைக்கி வந்து சார் மேடம் பேச முடியாது. அது சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காது, பிடிக்காம இருக்கலாம். So hard luck on that. Sarath அங்கிளுக்கு வந்து நான் ஒரு 15 வருஷம் முன்னால், எக்ஸாக்ட்லி 2011 நான் போய் ரிக்வஸ்ட் கேட்டேன், அங்கிள் ஒரு படம் பண்ணான்ட்டு. அப்போத்துலேருந்து வருஷம் வருஷம் கேட்டுன்னு இருந்தால் இப்போ பண்ணார். இப்போ கூட எங்கள் அப்பாவுக்கு மேலே மரியாதை லவ்வில் தான் பண்ணார். சொல்லுவேன் இல்லை uncle, I have to tell that. And then Prabhu Anna, before Prabhu Anna again about Sarath uncle. See, அவர் சொன்னார் 7 மணிக்கு வித் மேக்கப் இருக்கணுன்ட்டு. நாங்கள் ஒரு 100 டேஸ் ப்ளஸ் நாங்கள் நியூசிலாந்தில் ஷூட் பண்ணோம். இந்த ஷூட் ஆன் டைம் ஆல்மோஸ்ட் ஒரு 50-60 டேஸ் ஆன் டைம் போச்சுன்னா அந்த டைமிங் செட் பண்ணதே Sarath uncle. He's a legend in his own right. அவர் நான் 9 மணிக்கு வரேன் வித் மேக்கப், 2 ஹவர்ஸ் ஆகுது மேக்கப் பண்ண நினச்சா nobody will be able to say no. ஆனால் அவர் 7 மணிக்கு வராருன்னா அவரோட முன்னால் இருக்கணும். அந்த இதில் நாங்கள் ஓடி போய் நின்றோம். And I have to thank him very much for that. And then Prabhu Anna. Prabhu Anna நேற்று அந்த ஜோக் தெரிஞ்சது, திருப்பி நான் இங்கே சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாது. எங்கள் அப்பா வந்து அண்ணான்னு சொல்கிறாரு, என்னை வந்து தம்பின்னு சொல்கிறாரு. நான் சித்தப்பான்னு சொல்லணுமா அண்ணான்னு சொல்லணுமா? அவர் எனக்கு கரெக்டாக கன்ஃபியூஷனில் அண்ணாலேயே ஸ்டிக் பண்ணுறேன். நான் சின்ன போத்தில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் டான்ஸ் கூட கற்றுக்கிட்டேன். அண்ட் அவங்க முன்னால் வளர்ந்தவனா எவ்வளோ சொன்னாலும் கம்மி தான் இருக்கும் பிரபுவனை பற்றி. அவர் இன்னைக்கு வந்து ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணுற தேவை கிடையாது. ஆனால் அவர் வந்து out of love and affection நான் வந்து பண்ணார். ரெண்டு வாட்டி வந்தார் நியூசிலாண்டுக்கு. It's a very long, very very tiring trip. அவருக்கு thanks சொல்லணும். எதுக்குன்னா நீங்கள் படம் பார்த்துட்டு அப்புறம் லாஸ்ட்டில் உங்களுக்கு புரியும் எதுக்கு நான் இன்சிஸ்ட் பண்ணி அண்ணாவை ரிக்வெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போனேன்ட்டு. நெக்ஸ்ட்டு எங்கள் டைரக்டர் முகேஷ்குமார் சிங் சார். அவர் ஒரு ஃபிலிம் எடுக்கிறதே இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி டிவி சீரீஸ் எடுத்திருக்கார் அவர். அவரை நான் கூப்பிட்டு சார் நீங்கள் பண்ணோன்னா அவர் பண்ணார். அண்ட் நான் நிறைய டைரக்டர்ஸ் கூட பண்ணியிருக்கேன், கிரேட் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், சம் கிரேட் லெஜெண்டரி டைரக்டர்ஸ் கூட பண்ணியிருக்கேன். இவர் கூட இருக்கிற எனக்கு relationship is very very special. And நான் எப்பவுமே ஒரு நடிகனாக எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கும் போதெல்லாம் அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. And I'm really grateful for the help Mukesh sir has given. Thank you sir. And Anthony, நான் காக்கா காக்கா பார்க்கும்போது வந்து ஆந்தனி ஒரு ஃபேன். அவர் அதில் எடிட் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த படத்துக்கு அவர் வந்து பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நான் அவரை கேட்டேன். அண்ட் ஜென்ரலாக ஒரு படத்தை அவர் ஒரு ஒன் வீக்கில் எடிட் பண்ணி முடிச்சுட்டு அவர். இந்த படம் ஒரு வருஷமாக எடிட் பண்ணின்னு இருக்கார். You show the how sincere and helpful he was. And thanks Anthony, for spending one year on this project. And cameraman Siddharth. Siddharth and I are like brothers. And I thank Siddharth. Now he's, அவர் இந்த படம் பண்ணுற தேவையில்லை. அவர் is an established cameraman and a very successful director கூட. அவரை ரிக்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு லாஸ்ட் செகண்ட் ஷெட்யூலில் நியூசிலாந்து போகிறோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்வன்ஸ் நீங்கள் வந்து பண்ணணும் அண்ட் ரிக்வெஸ்ட் பண்ண அவர் வந்து பண்ணார். அதுக்கப்புறம் இந்தியாவில் எனக்கு ஒரு பேட்ச் ஒர்க் சிவன் பார்வதியோட சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது அவர் வந்தார். I really am thankful for Siddharth. And the last I saved up for Preethi. Preethi is a very talented girl and a very very hard working girl. And பெருமைப்படுறேன் இன்னைக்கு, initially I thought பிரீத்தியை நாங்கள் தான் லான்ச் பண்ணுறோம்னு நினச்சோம். பட் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே she accepted two more films and those have released. But I am really proud that we are able to launch a very, very good talent. And mark my words, she will be one of the, considering that, the way she behaves now, she keeps behaving like that, you will be one of the biggest stars. And I pray Lord Shiva for that to happen. Thank you very much. And April 25th படம் ரிலீஸ் ஆகுது.
Kannappa பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம். இப்போது எங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து ஏப்ரல் 25 தான். The hard work of our labour will be there, and I pray and I hope I have the blessings of everybody. Thank you.